வணக்கம் sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ ஒவ்வொரு மாதம் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சூரிய பெயர்ச்சிக்கும் நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்கிறத சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து உங்களுக்கு ராசி அதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 7ல் இருக்கும். சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதியின் போது கொஞ்சம் வந்து கணவன் மனைவியினுள்ள சின்னதாக சலசலப்பு இருக்கும். பட் அதெல்லாமே சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பட் ஏன்னா 8ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். 2ஆம் அதிபதி வந்து 11ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு சந்தோஷம் குதூகலம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி. ஸோ 3 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 9ல் இருக்குது. ஸோ 9ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வந்து வேலை நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ வேலையில் நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் இருக்குது, வேறு ஏரியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து சனி வந்து 6ல் இருக்கும்போது ஏதாவது புதுசாக வீடு வந்து லோனில் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், ஏதாவது லோனில் வாங்கலாம் மாதிரி எண்ணங்கள் இருக்கும். தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 5ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய வந்து கடன் வாங்குறது, கொஞ்சம் அடுத்த அடுத்து குழந்தைகளோட முன்னேற்றத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்தில் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. பட் கேது இருக்கும்போது கொஞ்சம் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் வந்து ஈடுபாடு நிறைய போகும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7லே இருக்கும்போது கொஞ்சம் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்கு நடக்கும். அது எப்போதும் நடக்கிறதா வச்சுப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு part of the life. So அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. 9ஆம் அதிபதி வந்து சிறப்பாக 9லேயே இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்கும். நல்லா வந்து வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டை போய் ஒர்க் பண்ணுன்றவங்க வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி சந்திரனும் சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெரிய லாபங்களுக்காக நம்ம வந்து அண்ணன்கிட்டயோ நண்பர்கள்ட்டையோ கொஞ்சம் பகைமை இருக்கிறமான விஷயங்களும் இருக்கும். ஸோ கொஞ்சம் பேராசை தவிர்த்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி அந்த ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக வந்து சூரிய தசாபதி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சைக்கடலை இருக்குங்கன்னா அது வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய காயத்ரி படிக்கிறது, இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் ஒரு புதன் எப்போதுமே வந்து திங்கட்கிழமைகளில் வந்து ஒரு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து 11 இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி அந்த ஸோ அவங்களுடைய பரிகாரம், ஸோ பரிகாரம்னு பார்க்கும்போது அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து அரிசி வாங்கி கொடுக்கலாம், கஷ்டப்படுறவங்க வந்து அரிசி வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் செவ்வாய்க்கிழமைகளில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. உணவு தானம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமே ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து ராகு தசாப்தம், ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 5ல் இருக்காங்க. ஸோ 5ல் இருக்க ராகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருடைய சாதத்துல நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறது, ஆன்மீக சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதனால் வந்து உங்களுடைய பரிகாரம் யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கோதுமைன்னும் போது யாருக்காச்சும் வந்து சனிக்கிழமைகள் வந்து கோதுமை தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை நோக்கி வந்து கையெடுத்து கும்பிட்றது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகன் படிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 9ல் இருக்கார். 6ஆம் தேதி 9ல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய எண்ணங்கள் இருக்கும். டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாலும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மொச்சை கடலையில் வந்து தானம் பண்ணுறது, வியாழக்கிழமைகள் வந்து மொச்சை கடலையில் தானம் பண்ணுறது, திருமணமாகாத பெண்கள் உங்கள் தாயார் மூலியமாகவோ இல்லை உங்கள் மனைவி மூலியமாக ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் பண்ணும்போது சிறப்பான ஒரு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த நடக்கணும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார். ஸோ சனி வந்து 6ல் இருக்காங்க. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்மாக கரெக்டாக பார்த்துங்க. கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, தாயாருக்கு உங்களுக்கும் வந்து ஒரு மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனம் பண்ணணும். அதுவும் சில பேர் வந்து வீடு மனை வாங்க லோன் போட்டு வாங்குறதுக்கான யோகங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தியாந்திரம் நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்க அரிசி வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ஒரு சிறப்பான விஷயங்களாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கணும் எப்படி இருக்கும் ஸோ இப்போ பார்ப்போம். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்காருங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்க வந்து பெரிய ஒரு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அப்பா சார்ந்த விஷயங்களில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதுக்கு சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ தாயாரோட தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு பெரிய யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் துலா லக்னமாகிறது புதன் தசாபுத்தி வந்தோன்னா அவங்க வந்து எள்ளு வாங்கி கொடுக்கலாம். புதன்கிழமைகள் வந்து எள்ளு உருண்டை வாங்கி தானம் பண்ணுறது, அதே மாதிரி ஊனமுற்றவர்கள், ரொம்ப வயசானவர்களுக்கும் துணிமணி எடுத்து கொடுக்கலாம். சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. துலா லக்னமாக இருந்து கேது திசா பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம்னும் போது நல்ல சிறப்பான மாற்றங்கள், எளிய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு மனசு தேடி போகும். யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து கேது தசா அப்படின்னா அவங்களுடைய பரிகாரம்னு சொல்ல போகும்போது பச்சைப்பயிறு வாங்கி தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைகள் வந்து பச்சைப்பயிறு வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள். இல்லைன்னா சின்ன குழந்தைகள் யாராச்சும் குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள். பாட புஸ்தகம்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி வந்துடும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 7 இருக்காருங்க. ஸோ 8ஆம் தேதி 7 கணவன் மனைவி சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள், நிறைய கேள்விகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வியாபார ரீதியான விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணும், அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து உடல் ரீதியான விஷயங்கள்லாம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். இதுக்கான பரிகாரம் துலாலக்னமாக சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கணும். பரிகாரம்னு பார்க்கும்போது அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்க ஒரு 5 கிலோ அரிசி வெள்ளிக்கிழமைகள்லாம் வாங்கி கொடுக்குறது, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு அமைதியான ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு 3 கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த 4 ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த 4 ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்லே இருக்கும், ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம் என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த 4 ராசியில் வந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கிராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு, வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த 4 ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த 4 ராசிகள் வந்து ஸ்திர ராசின்னு சொல்லுவோம். இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த 1 hour நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண 10லேருந்து 11 வச்சுக்கோமே, அந்த 10லேருந்து 11 அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு 27 முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க. ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விடாது. இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது 4 ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும். சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.